தொடர்ச்சியாக இந்த தாந்தோணித்தனமாக உருவாகி வருகிற பாஸ்டர்களோ எவாஞ்சலிஸ்டோ என்கிற இயேசு பெயரை சொல்லி இது வியாபார ஸ்தலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அநேகர் விபச்சார ஸ்தலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த காரியங்களை நம்ம வீடியோவில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது ஒருவர் பாருங்க, கோமாளி போல ஹேர் ஸ்டைலை பாருங்க, ட்ரெஸ் கோடை பாருங்க, கோமாளி போல இருந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுகிறார். இதை நான் என் வாயால சொன்னா எனக்கு அருவருப்பு, நீங்களே பாருங்கள், அதை ரீப்ளே போட்டு காட்டுகிறேன். கெட்ட வார்த்தை சொல்லிக்கிட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு சொல்றாரு,
கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. One two. கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. ஓ.
ஆண்டவருடைய பிரசன்ஸ் இருந்தான்னு இல்லாம போனான்னு ஆண்டவர் நம்ம கூட இருக்கார். இது என்ன இது இது என்ன அடமொழி? ஆண்டவர் இருக்கிற இடத்துல அவருடைய பிரசன்ஸ் இருக்கும். பிரசன்ஸ் என்னது? சமூகம். அவருடைய சமூகம் இல்லாம அவர் எப்படி உள்ள வர முடியும்? அப்போ இது என்ன ஒரு கோமாளித்தனமான ஒரு வார்த்தைகள். ஆட்டம் பாட்டத்தை பாருங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஆட்டம் பாட்டம் பாடி சிறைக்கு சென்று இன்னைக்கு சத்தமே இல்லாம இருக்கிறான். இன்னும் நீங்க ஆட்டம் பாட்டத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்க போறீங்களா? எல்லா பெண்கள் வாலிப பிள்ளைகளும் பையங்களும் கிடந்து கூத்தாட்டம் போடுறதுக்கா இது? இவ பாருங்க, ஜ ஜஸ்டின் எடின்பரோவா, அவர் பாருங்க ஒரு கூத்தாட்டத்தை ஆரம்பிச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் பல வருஷமா நடத்தி கொண்டிருக்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஆன்லைன்ல இந்தியாவில் பார்க்குறவங்களுக்கு முந்நூறு ரூபாய், வெளிநாட்டிலிருந்து ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு பத்து டாலர், எண்பத்தஞ்சு ரூபா, எண்ணூற்றம்பது ரூபா. அதுக்கப்புறம் இற நேர வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ரெசன்ஸை தூரத்துலேருந்து பார்க்கணுன்னா இரநூறுபா, நல்ல மெயின் இடத்துல பக்கத்துலேருந்து பார்க்கணுன்னா ஐயாயிரம் ரூபாய். இப்படி டிக்கெட்டு போட்டு ஆண்டவரை விற்கிறீங்களா? ஏங்க, ஆண்டவரை துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கு முதல்ல ஆட்டம் பாட்டம் அசிங்கமாக இருக்குது. வாலிப பிள்ளைகளும் பையங்களும் ஒன்றா கிடந்து இப்படி இப்படி ஏற்று ஏற்று கிடந்து ஆடுறாங்க. அந்த வீடியோ பாருங்க. ஆ இது ஒரு பக்கம் அசிங்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, விலைக்கு விற்கிறாங்க. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய அங்கிய சீட்டு போட்டு வித்தாங்க. அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் கொலை செய்வதற்கு முப்பது வெள்ளிக்காசுக்கு யூதாசு வித்து வித்து விட்டான். இன்றைக்கு இந்த ஜஸ்டின் எடின்பரோலாம் டிக்கெட்டு போட்டு விற்கிறாங்க. பாருங்க, இந்த குத்தாட்டம் போட்ட ஆட்டம் போட்ட ஒருவருடைய ஊழியம் நிலைத்து நின்ற சரித்திரம் கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க கிறிஸ்டியானிட்டியை நீங்க அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நிந்தைக்குள்ள கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இருநூறு ரூபா டிக்கெட்டு, ஐயாயிரம் ரூபா டிக்கெட்டு, முந்நூறு ரூபா டிக்கெட்டு, எண்ணூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட், இது என்ன டிக்கெட்டு? ஆண்டவரை ஆராதிப்பதற்கு டிக்கெட்டா? உங்களுக்கு பணம் கஷ்டமா இருக்கா, டைட்டா இருக்கா? நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு இப்படி நான் எனக்கு ஊழியம் செய்யறேன், எனக்கு யாரும் சரியான சப்போர்ட் இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, ஆகவே எனக்கு நீங்க காணிக்க கொடுங்கன்னு வாயை திறந்து கேட்டு வாங்கிட்டு போயிட்டு போங்க. அதற்காக டிக்கெட்டு போட்டு மக்களை கிறுக்காக்காதீங்க. வாலிப பிள்ளைகளே, நீங்கள் இந்த மாதிரி குத்தாட்டங்களுக்கு நீங்க போகாதீங்க, தேவையில்லை. எமோஷன்ல நீங்க அபிஷேகம்